அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல ஜோதிடத்தில் எண்கள். போன பதிவுல ஜோதிடத்தில் நிறங்களை வந்து பார்த்தோம். இந்த பதிவுல ஜோதிடத்தில் எண்கள். ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு எண் இருக்கு, சரிங்களா? ஒரு ஒரு நம்பர் இருக்கு. அதை வந்து பார்க்க போறோம். இந்த ஜோதிடத்துல இருக்கக்கூடிய ஒரு சீக்கிரத்தை பார்க்க போறோம். இந்த எண்கள் என்ன மாதிரி வேலையை செய்யும், எதற்காக பயன்படும், எதற்காக பயன்படுத்தலாம், என்ன வேலையை செய்யும், என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த எண்கள் தான் தேதியில வந்து பாத்தீங்கன்னா வருது, ஓகேங்களா? அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் வந்து நான் அப்படியே சொல்றேங்க. ஒரு ஒரு கிரகங்களுக்கும் Numbers இருக்குங்க, எண்கள் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9. இந்த 9 தான், இந்த 9 நம்பர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டன்டான ஒரு நம்பர். 1 to 9 தான் வந்து பாத்தீங்கன்னா கான்ஸ்டன்டான ஒரு நம்பர். அதனாலதான் நம்ம கிட்ட நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துல நவ கிரகங்கள் இருக்கு, 9 கிரகங்கள் இருக்கு. 1 to 9, சரிங்களா? அதுக்கப்புறம் 10 போங்களேன், 11 போங்களேன், 10 ஆட் பண்ணுங்க, 1 + 0 1 திருப்பி 1 தான் வரும். 11 ஆட் பண்ணுங்க, 1 + 1 2 தான் வரும். 12க்கு போங்க, 1 + 2 3 தான் வரும். ஸோ இந்த 1 இலிருந்து 9 எண் மட்டும்தான் பிரதானமானது. இதை வைத்து கொண்டுதான் அதுக்கப்புறம் வர எல்லா நம்பரும். சோ இதுல இருந்தே சில இண்டிகேஷன் நம்மளுக்கு வந்து இருக்கு. 1ல இருந்து 9 இந்த நம்பருக்குள்ள அனைத்து நம்பர்லயும் ஒரு கிரகத்தோடைய ஆளுமை இருக்குங்க. நீங்க நம்புறீங்களோ இல்லையோ அதை பத்தி வந்து சித்தர்கள் எழுதி வச்சுட்டாங்க. ஒரு ஒரு விஷயத்துல ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கு, இந்த இதுல வந்து இந்த விஷயம் இருக்கு, இதுல விஷயம் இல்லைன்றதை தெளிவுபடுத்திட்டாங்க. முக்கியத்துவமற்ற விஷயங்கள் எத்தனையோ இந்த பூமியில வந்து அழிஞ்சு போயிருக்குங்க. யார் யாரோ கண்டுபிடிச்ச விஷயங்கள், ரைட்டுங்களா? இந்த சித்தர்கள் கண்டுபிடிச்ச பிறகு வேற ஏதாச்சும் சில விஷயங்கள் கூட யாராச்சும் கண்டுபிடிச்சிருக்கலாம். அதெல்லாம் காலப்போக்கில் வந்து அழிஞ்சிரும். நிலையானது மட்டுமே எப்பவுமே வந்து இருக்கும், சரிங்களா? சோ சித்தர்கள் ஒரு விஷயத்த வந்து இந்த ஜோதிடத்தை கண்டுபிடிச்சவங்க ஒரு விஷயத்தை சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அது வந்து நிலையாக இருக்கும். எத்தனை ஆயிரம் வருடங்கள் போனாலும் வந்து பாத்தீங்கன்னா அது இருக்கும். 1 to 9 தான் கான்ஸ்டன்ட். அதுக்கப்புறம் 10க்கு மேல நீங்க போனீங்கன்னா 1 கோடி போங்க, 2 கோடி போங்க, 1000 கோடி போங்க, இந்த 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 கான்ஸ்டன்ட் நம்பர் தான் அதுல இருக்கும். இதை தவிர வேற எந்த நம்பர் இருக்காது. எல்லா நம்பருக்குமே ஒரு கிரகத்தோடைய ஆளுமை வந்துடும். இப்போ 1,01,00,010 ரூபான்னு நீங்க ஒரு கணக்கு பண்ணாலும் அங்கேயும் ஒரு கிரகத்தோடைய நம்பர் வந்துடும். சரிங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா விஷயம். ஃபர்ஸ்ட் எந்தெந்த நம்பருக்கு ஃபர்ஸ்ட் எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்ன்றத பார்க்கலாம். முக்கியமாக நான் கண்டுபிடித்த ஒரு விஷயம், நான் ரொம்ப உணர்ந்த ஒரு விஷயம் என்ன என்றால், நம்மளுக்கு எல்லாம் ஒரு பேர் இருக்கு. சரிங்களா? ஒரு ஒரு லெட்டர் இருக்கும். இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா பேரு, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நம்பர் இருக்கும். சரிங்களா? அந்த ஒரு லெட்டர் ஏக்கு ஒரு நம்பர் இருக்கு, பிக்கு ஒரு நம்பர் இருக்கு, சிக்கு ஒரு நம்பர் இருக்கு. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏபிசிடி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்பர் இருக்கு. இந்த நம்பரை கூட்டினீங்கன்னா, இந்த எல்லா நம்பரை கூட்டினீங்கன்னா ஒரு நம்பர் வரும். அது சிங்கிள் டிஜிட்டா வரும், இல்ல டபுள் டிஜிட்டா வரும், இல்ல ட்ரிபிள் டிஜிட்டா கூட வரும். அதை ஆட் பண்ணீங்கன்னா ஃபைனலா ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் தான் அந்த மனிதருடைய நம்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ என்னோட பேர்னா அந்த பேரை வந்து, என்னோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா பரத் குமரன். சரிங்களா? என்னோட இனிஷியல் போட்டு பரத் குமரன் சொல்லிட்டு ஆட் பண்ணீங்கன்னா ஒரு கிரகத்தோடைய நம்பர் வரும். அதே மாதிரி உங்களுடைய பிறந்த வருடம், மாதம், தேதி இதை கூட்டினாலும் ஒரு நம்பர் வரும். ஸோ இதுலயும் நீங்க ஆளுமை தன்மையில இருப்பீங்க. உங்களுடைய பிறந்த வருடம், மாதம், நாள், ரைட்டுங்களா? இதுலயும் ஒரு கிரகத்தோடைய நம்பர் வந்துடும். நம்மளுடைய பேரை இனிஷியலோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு இனிஷியல் இருக்கலாம், 2 இனிஷியல் இருக்கலாம், 3 இனிஷியல் இருக்கலாம். அந்த இனிஷியலோட சேர்ந்து உங்க அப்பா பேரெல்லாம் சேர்க்கக்கூடாது, வெறும் இனிஷியலை மட்டும்தான் சேர்க்கணும். அந்த இனிஷியலோட சேர்த்தீங்கன்னா ஒரு பேர் வரும், ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரோடைய ஆதிக்கத்துல நீங்க இருப்பீங்க. செக் பண்ணி பாருங்க. உங்க பெயர் என்ன பெயர் வேணாலும் வைக்கலாம். முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், என்ன பெயர் வேணாலும் வைக்கலாம். அந்த பெயருக்கு ஒரு ஒரு நம்பர் இருக்கு, ஒரு ஒரு லெட்டருக்கு ஒரு ஒரு நம்பர் இருக்கு. அதை எல்லாத்தையும் நீங்க ஆட் பண்ணீங்கன்னா, இந்த நீங்க நெட்ல போனா கூட, யூடியூப்ல போனா கூட நிறைய பேர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பேர் தான் numerology ன்னு சொல்லுவாங்க. numerology பிரகாரம் பேர் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த பெயர் என்ன கிரகத்தோடைய ஆளுமையில இருக்குதோ அந்த கிரகத்தை அப்படியே நீங்க பிரதிபலிப்பீங்க. இப்போ 1ஆம் நம்பர் வருது, சூரியனுடைய நம்பர். சரிங்களா? அந்த நம்பர்ல உங்க பெயர் இருந்தா ஒரு ஆளுமை தன்மை வந்து உங்ககிட்ட இருக்கும். எல்லாத்துலயும் வந்து முதலாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. நீங்க தான் வந்து உங்க இடத்துல பெரிய ஆளா, உங்க ஆபீஸ்ல பெரிய ஆளா இருக்கணும், பிசினஸ்ல நீங்க தான் பெரிய ஆளா இருக்கணும், உங்க ஃபேமிலியில நீங்க தான் வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கணும்னு நினைப்பீங்க. இதே 3ஆம் எண் வருது, உங்க நம்பரை கூட்டினா 3ஆம் எண் வருது. அப்போ அது வந்து பாத்தீங்கன்னா குருவோடைய எண்ணாக வரும். எல்லாத்துலயுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க.
என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற ஒரு பரந்த மனப்பான்மை, தானம் தர்மம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே தேடி வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு எண்ணுக்கு ஒரு ஒரு கேரக்டர் இருக்கு, சரிங்களா? அதை வந்து நீங்க அப்படியே பிரதிபலிப்பீங்க. ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க பிறந்த வருடம், மாதம், தேதி, இதை மூணும் கூட்டிக்கோங்க. கூட்டினா ஒரு நம்பர் வரும். அந்த கிரகத்தோடைய ஆளுமையில நீங்க இருப்பீங்க. அது உங்களுக்கு விதிக்கப்பட்டது, அதை நீங்க சேஞ்சே பண்ண முடியாது. கண்டிப்பாக அந்த கிரகத்தோடைய ஆளுமையில நீங்க இருப்பீங்க. அப்புறம் உங்க பெயரை கூட்டுறது உங்க கையில இருக்கு. அது உங்க அப்பா அம்மா வந்து நாலேஜபிளா இருந்தா அதை கரெக்டா வச்சிருந்தாங்கன்னா, இல்ல உங்க ஜாதகம் வலுவாக இருந்தா அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதுதான் இங்க இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியமே, பியூட்டியே தான். உங்களுக்கு ஜாதகம் வலுவாக இருந்தால் நீங்க வந்து பிறந்த 15 நாள்லயே உங்க அப்பா அம்மா உங்களுக்கு வைக்கிற பேரு உங்களுடைய யோக நம்பரா வந்துடும். இந்த பெயர் வைக்கிறாங்க பாத்தீங்களா, அது வந்து ஏதாச்சும் ஒரு நம்பர்ல வரும். அது அந்த கிரகத்தோடைய ஆளுமையில நீங்க போயிடுவீங்க, சரிங்களா? ஆனால் அது உங்களுடைய நவகிரகத்துல நம்பர் 1 யோக கிரகமாக இருந்தால் 9 கிரகங்களுக்கு நம்ம ரேங்க் தரலாம். இப்போ வந்து இந்த கிரகம் உங்களுக்கு தாங்க ஃபர்ஸ்ட் யோகரு, ரெண்டாவது யோகர் இவருங்க, மூணாவது யோகர் இவருங்க, நாலாவது யோகர் இவரு, இந்த லாஸ்டா ஒருத்தர் இருப்பார், இவர் தாங்க உங்களுக்கு பெரிய அவயோகரு, 8ஆம் இடத்துல இருப்பார், இவர் உங்களுக்கு 2ஆம் நிலை அவயோகர், 7ஆம் இடத்துல ஒருத்தர் இருக்கார், இவர் வந்து உங்களுக்கு 3ஆம் நிலை அவயோகர்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டகரி பிரிக்கலாம். ஒரு ஒரு கிரகத்துக்கும் நம்ம வந்து ரேட்டிங்ஸ் கொடுக்கலாம், சரிங்களா? அப்படி கொடுக்கும்போது உங்களுடைய மிகப்பெரிய யோகராக யார் வருகிறாரோ அவருடைய நம்பர் நீங்க பிறந்த உங்க டேட் ஆஃப் பர்த்ல இருந்ததுன்னா அது ஃபென்டாஸ்டிக்கான முன்னேற்றம் உங்களுக்கு டெஃபினட்டா கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பெயர்ல இருந்ததுன்னா அது வந்து எக்ஸ்ட்ராடினரி, சரிங்களா? அது வந்து அந்த மனிதரை கண்டிப்பாக வளர்த்து விட்டுரும். வளர்ந்தவங்களுடைய பார்த்துட்டு தான், வளர்ந்தவங்களுடைய பெயர் பார்த்து அவங்கள கூட்டினா கரெக்டா இது கரெக்டா அந்த கிரகம் வருது. அது எப்படி? இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து இந்த வீடியோ வந்து பேசின்னு இருக்கேன், ரைட்டா? எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம், முக்கியமாக எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த மனிதருக்கு பெயர் வைப்பதற்கு. இப்போ உங்களுக்கெல்லாம் பேர் வச்சாச்சுங்க, இந்த வீடியோ வந்து பார்த்துன்னு இருக்க எல்லாருக்கும் பேர் வச்சிருப்பாங்க. ஆனா உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க பார்த்து பேர் வைக்கலாம். ஒரு குழந்தை பிறக்கின்றது, அந்த குழந்தைக்கு எது மிகப்பெரிய யோக, எந்த கிரகம் மிகப்பெரிய யோகத்தை செய்யுமோ அந்த கிரகத்தோடைய நம்பர் வச்சா ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இதான் விஷயம், ரைட்டுங்களா? அடுத்தது உங்களுடைய நிறுவனத்துக்கு நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, அந்த நிறுவனத்தோடைய பெயர் இந்த யோக கிரகத்துல வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த நிறுவனம் தோல்வி அடையாது.
தோல்வி அடையாது. இப்போ நான் கூட ஒரு சேனலுக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன். இப்போ ஆட் பண்ணி பாருங்க, என்ன நம்பர் வருதுன்னு பாருங்க, எந்த கிரகம்னு பாருங்க. உங்களுடைய குழந்தைக்கு, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பேர் வைக்கலாம், உங்களுடைய நிறுவனத்துக்கு பேர் வைக்கலாம். இந்த வீடு நம்பர்னு ஒன்று இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாட்டுலலாம் வீடு Numbers கொடுத்துருவாங்க. இப்போ வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா Numbers அடிக்கடி மாற்றுவாங்க, சம் விஷயங்கள் இருக்கும். வீட்டு நம்பருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சிங்கப்பூர், மலேசியா, அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த வீட்டுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர், வீட்டுக்கு இருக்கக்கூடிய number most important, most important. முக்கியமாக வாகனங்களுக்கு, காரு, பைக்கு. சில பேர் பாருங்க, சில டைரக்டரு, சில தொழிலதிபர் ஒரே நம்பர் தான் யூஸ் பண்ணுவாங்க. எல்லாரையும் விடுங்க, இப்போ இந்த ஐபிஎல் விளையாடின்னு இருக்காங்க, இந்த கிரிக்கெட் பிளேயருக்கெல்லாம் ஒரு நம்பர் வைக்கிறாங்க பாருங்க. ஏதாச்சும் ஒரு நம்பர் வைக்கிறாங்க பாருங்க. 1 சச்சின் டெண்டுல்கர் 10ஆம் நம்பரு, கூட்டினா 1 வரும். 1 + 0 கூட்டினா 1 வரும். அவர் தான் இன்னி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரிக்கெட்ல வந்து ஹெட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த அந்த அந்தந்த கிரகத்தோடைய ஆளுமையில அந்தந்த பிளேயர் இருப்பாங்க. செக் பண்ணி பாருங்க, அந்தந்த கிரகத்தோடைய ஆளுமையில அந்த பிளேயர் இருப்பாங்க. அந்த கிரகம் அந்த நபருக்கு மிகப்பெரிய வலிமையான ஒரு கிரகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பர் வைக்கிறாங்க. இந்த காரு, இந்த பெரிய பெரிய எல்லாம் ஒரு 10 கார் வச்சுன்னு இருப்பாங்க. ஆனால் 10 காருக்கும் ஒரே நம்பர் தான் இருக்கும். 6ஆம் நம்பர் இருக்கும், 3ஆம் நம்பர் இருக்கும், 2ஆம் நம்பர் இருக்கும், 1ஆம் நம்பர் இருக்கும். அது அவங்களுடைய யோக கிரகம். அது அந்த மாதிரி வாங்கும் போது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விபத்துகள் தவிர்க்கப்படும். முக்கியமா காரு, பைக்கு விபத்துகள் தடுக்கப்படும். இன்னொன்னு, காரு பைக்ல வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய டவுட்டு, அந்த கடைசியா கொடுக்குற 4 நம்பரை மட்டும் தான் செக் பண்றீங்க, தப்பு. அந்த டிஎன், தமிழ்நாடு டிஎன், அதுக்கப்புறம் வர 2 நம்பரு, அதுக்கப்புறம் ஒரு ஆல்பபெட் வரும், 1 இல்லை 2 ஆல்பபெட் வரும், அதுக்கப்புறம் ஒரு நம்பர், எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். நீங்க என்ன பண்றீங்க, கீழே இருக்கிற அந்த 4 நம்பர் மட்டும் ஆட் பண்றீங்க, தப்பு. இப்போ வந்து என் பேர் வந்து பரத்குமரன், பரத் மட்டும் ஆட் பண்ணலாமா? குமரன்ற பேரை விட்டுடலாமா? கிடையாது. அந்த மாதிரி நீங்க கீழே இருக்கிற 4 நம்பர், கடைசியோ 4 நம்பரை மட்டும் ஆட் பண்றீங்க, தப்பு. எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். நீங்க ஒரு லக்கி நம்பர் போய் செலக்ட் பண்ணி வாங்குறீங்கன்னா எல்லாமே அதுல சேர்ந்து வந்துடணும். ஆனா நிறைய பேர் பண்ற தப்பு, கீழே இருக்கிற 4 நம்பரை ஆட் பண்ணிட்டு இந்த நம்பர் ஓகேன்னு அது தப்பு. மொபைல் நம்பர் சூஸ் பண்ணலாம், உங்க நிறுவனத்துக்கு ஒரு நம்பர் சூஸ் பண்ணலாம், சரிங்களா? பேர் வைப்பீங்க, அதுல ஒரு நம்பர் வந்துடும். இந்த காரு, பைக்கு ஃபர்ஸ்ட் விபத்துகள் தவிர்க்கப்படும். அந்த வண்டிய, அந்த விபத்துக்கள்ல நிறைய கேட்டகரி இருக்கு. லைட்டா விபத்தாகிறது இருக்கு, இன்சூரன்ஸ்ல கவர் ஆகிறது இருக்கு, வெள்ளத்துல அடிச்சுன்னு போறது இருக்கு, ஆக்சிடென்ட் ஆகி அந்த உள்ள இருக்கிற ஆளுக்கே ஏதாச்சும் ஆற விஷயம் இருக்கு, லைட்டா ஆக்சிடென்ட் ஆகிறது இருக்கு, இல்ல சும்மா தட்டிட்டு போயிடுறது இருக்கு, சும்மா ஒரு கிராச் ஆகிறது இருக்கு, எரிஞ்சு போறது இருக்கு.
உங்களுக்கு என்ன தெரிஞ்சவங்க காரு வெள்ளத்துல போயிருக்கு, எரிஞ்சு போயிருக்கு, செக் பண்ணுங்க. நான் இப்போ போன வீடியோல நிறத்தை பத்தி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு அது கரெக்டான நிறமான்னு செக் பண்ணுங்க. கரெக்டான நம்பர்ல கார் எடுத்து இருக்கீங்களா செக் பண்ணுங்க. அப்படியே வெள்ளத்துல ஃபிளட்ல அப்படியே டோட்டலா இதாகி அப்படியே எது அதை ஒண்ணுமே யூஸ் ஆகாம அப்படியே வித்துருவாங்க. அந்த நம்பரை என்னன்னு செக் பண்ணுங்க. ஃபயர் ஆகுது, எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்குறீங்க, ஃபயர் ஆகுது, அது என்னன்னு செக் பண்ணுங்க. என்ன நம்பர்ல வாங்குனீங்கன்னு செக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விபத்து தவிர்க்கப்படும். இந்த மாதிரி லாசஸ் தவிர்க்கப்படும். உங்களுக்கு ஆகாத கிரகத்தோடைய நம்பர் இருக்கும்போது உங்களுக்கு அந்த காரு இல்ல பைக் ரொம்ப செலவு வைக்கலாம், ரைட்டுங்களா? அப்படி இருக்கும். நீங்க வித்தா கூட நல்ல ரேட்டு போகாம இருக்கலாம். அந்த கார்ல போய் ஒரு வேலை பண்றீங்க, ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். சோ நிறைய கேட்டகரி இருக்கு. கார் வாங்கினா ஆகாத நம்பர்ல விபத்து மட்டும்தான் ஆகணும்னு அவசியம் கிடையாது. அந்த கார் உங்களுக்கு நிறைய மெக்கானிக்கலா செலவு வைக்கலாம், இல்ல அந்த காரை யாராச்சும் டேமேஜ் பண்ணிட்டே இருக்கலாம், போகும்போது யாராச்சும் கீறிட்டு போயிட்டே இருக்கலாம், நின்னுன்னு இருக்கிற காரை வந்து இடிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் கூட வந்து நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த முக்கியமாக அந்த நபருக்கு பெயர், அந்த காருக்கு வந்து நம்பரு, டூ வீலருக்கு நம்பரு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் தேதி, அதுவும் எண்ணில் தான் வருது. நீங்க ஒரு திருமணம் பண்றீங்க, ரைட்டுங்களா? அந்த தேதி ரொம்ப முக்கியமா ப்ளே பண்ணணும். டைவர்ஸ் ஆனவங்கள நீங்க வந்து எடுத்து பாருங்க. திருமணம் வந்து முறிவு ஏற்பட்டவங்க என்ன தேதியில கல்யாணம் பண்ணாங்கன்றதை எடுத்து பாருங்க. தேதி ரொம்ப முக்கியம். ஒரு வேலையில போய் ஜாயின் பண்றீங்க, ஒரு இன்டர்வியூ போறீங்க, உங்களுக்கு ஆகாத நம்பரா இருந்தா கண்டிப்பா செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இதே உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு கிரகம் யோக கிரகமாக இருக்கும், 2 கிரகம் யோக கிரகமாக இருக்கும், 3 கிரகம் யோக கிரகமாக இருக்கும். அந்த கிரகத்தோடைய தேதியில வந்து உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும், செக் பண்ணி பாருங்க. சோ இந்த மாதிரி விஷயம் நிறைய இருக்குது, சரிங்களா? ஒரு மனிதனுக்கு எத்தனையோ முக்கியமான ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போறார், ஃபர்ஸ்ட் வாட்டி பிளைட் ஏறுறார், ஃபர்ஸ்ட் வாட்டி இங்க இருந்து வேற கண்ட்ரில போறார். இந்த கிழமை கூட இதன் அடிப்படையில தான் வரும். மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே எல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா? திங்கள், செவ்வாய், புதன்லாம் சொல்றோம் பாத்தீங்களா? இந்த திங்கள்ல இருந்து ஞாயிறு வரைக்கும் ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். அந்த நாள்ல உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு வீக்கா இருக்கும், அந்த நாள்ல வந்து உங்களுக்கு வந்து கெடுதல் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. என்ன பியூட்டினா என்ன கிரகம்ன்றத கண்டுபிடிக்கணும். என்ன கிரகம், என்ன கிரகத்துக்கு என்ன நம்பர்ன்றத சொல்லிடுறேங்க. 1ஆம் நம்பர் சூரியன், 1ஆம் நம்பருக்கு சூரியன், 2ஆம் நம்பருக்கு சந்திரன், 3ஆம் நம்பருக்கு குரு, 4ஆம் நம்பருக்கு ராகு, ஐந்தாம் நம்பருக்கு புதன், ஆறாம் நம்பருக்கு சுக்கிரன், ஏழாம் நம்பருக்கு கேது, எட்டாம் நம்பருக்கு சனி, ஒன்பதாம் நம்பருக்கு செவ்வாய். 1 சூரியன், 2 சந்திரன், 3 குரு, 4 ராகு, நாலாம் நம்பர் ராகு, அஞ்சாம் நம்பர் புதன், ஆறாம் நம்பர் சுக்கிரன், ஏழாம் நம்பர் கேது, எட்டாம் நம்பர் சனி, ஒன்பதாம் நம்பர் செவ்வாய். இதுதான் கிரகங்களுடைய எண்கள். 1ஆம் தேதி சூரியனோட ஆதிக்கத்துல இருக்கும், 2ஆம் தேதி சந்திரனோட ஆதிக்கத்துல இருக்கும், 3ஆம் தேதி குருவோடைய ஆதிக்கத்துல இருக்கும். 11ஆம் தேதி கூட்டுங்க, சந்திரனோட ஆதிக்கத்துல 2ஆம் நம்பர் வரும், சந்திரனோட ஆதிக்கத்துல இருக்கும். 12ஆம் தேதி கூட்டுங்க, 3 வரும், குருவோடைய ஆதிக்கத்துல இருக்கும். 13ஆம் தேதி கூட்டுங்க, ராகுவோடைய ஆதிக்கத்துல இருக்கும். உங்களுக்கு திருமணம் ஆகி உங்க திருமண வாழ்க்கை சூப்பரா போயின்னு இருக்கா? டேட்டை ஆட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு யோகமான ஒரு நாளாக, ஒரு கிரகத்தோடைய எண்ணாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கெட்டது நடந்ததா, ஏதோ ஒரு வாழ்க்கையில ஏதோ ஒரு கெட்டது, யாரோ உங்க மேல ஒரு கேஸ் போடுறாங்க, ஃபர்ஸ்ட் உங்க மேல ஒரு கேஸ் ஃபைல் ஆகுது, நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுறீங்க, என்ன கிழமைன்னு பாருங்க, என்ன கலர் Dress போட்டுன்னு இருந்தீங்கன்னு பாருங்க, என்ன கலர் எந்த தேதியில போனீங்கன்னு பாருங்க, கரெக்டா இருக்கும், மிஸ்ஸே ஆகாது. எனக்கு சில Numbers இருக்கு, கரெக்டா அந்த தேதியில நல்லது நடக்கும். சில Numbers இருக்கு, கரெக்டா அந்த தேதியில ஏதாச்சும் நிறைய தடங்கள் ஏற்படும். ரைட்டுங்களா? இந்த மாதிரி. ஆனா அதை கரெக்டா அக்யூரேட்டா ப்ரெடிக்ட் பண்ணி வைக்கணும், அதுதான் விஷயம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு Numbers இருக்கு. என்னோட குருநாதர் ஒரு ஸ்டெப்பு மேல போயிட்டு அவருடைய இறப்பு நாள் என்றைக்கு இருக்கும்னு அவர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்கார். அவருடைய இறப்பு நாள் கரெக்டா வந்து அவருக்கு எந்த ஒரு நம்பர் ஆகாதோ, எந்த கிரகத்தோடைய இது அவருக்கு ஆகாதோ, எந்த கிரகம் அவருக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுமோ கரெக்டா அந்த டேட்டு வந்து அதுல இருக்கும். இதுக்கு முன்னாடி சில கெட்டதெல்லாம் நடந்திருக்கும். உங்க நண்பராக இருக்கலாம், இல்ல ரிலேஷனாக இருக்கலாம், தாத்தா பாட்டியா இருக்கலாம். அவங்களுடைய ஜாதகம் இருந்தா எடுத்து பாருங்க, அவங்க இறந்த தேதி அவங்களுக்கு ஆகாத கிரகத்தோடைய நம்பர்ல இருக்கும். இத்தனை விஷயங்கள் இருக்கு. எண்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய வந்து நம்ம வந்து மிஸ் பண்றோம். நம்ம காலப்போக்கில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி வந்து அற்புதமான விஷயங்களை மிஸ் பண்றோம். ஜாதகம் நன்றாக இல்லை, வெறும் பேரை மட்டும் வச்சுட்டா எல்லாம் மாறிடுமா? சத்தியமா மாறாது. தசா புக்தி வரல, யோக தசா புக்தி வரல, யோகமான கலர் போடுறீங்க, யோகமான கலரோட கார் வச்சுன்னு இருக்கீங்க, யோகமான கிரகத்தோடைய பேர் வச்சுன்னு இருக்கீங்க, நடந்துருமா? நடக்காது.
இந்த உங்களுக்கு அந்த உங்க ஜாதகம் வலுவாக இருந்து, உங்க ஜாதகம் நன்றாக இருந்து, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் ஓகே கொடுக்கலாம், அதுதான் பிரதானம். உங்க ஜாதகத்துல இருந்தாதான் கோச்சாரமே வேலை செய்யும். குரு பயிற்சி பலனே வேலை செய்யலன்னா வேலையே செய்யாது. குரு பயிற்சி பலனும் சரி, சுக்கிரன் பயிற்சி பலனும் சரி, புதன் பயிற்சி பலனும் சரி, ராகு கேது பயிற்சி பலனும் சரி, சனி பயிற்சி பலனும் சரி, ஜாதகம் ஓகேன்னு சொன்னாதான் எல்லாருமே வேலை செய்வாங்க. ஜாதகம் ஓகே சொன்ன பிறகு தசாபுக்தி ஓகே சொல்லணும். இவங்க ரெண்டு பேர் ஓகே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த யோக எண், யோக கலர், யோக கிழமை. சில பேருக்கு இப்ப கூட இந்த வீடியோ பார்ப்பாங்க, ரைட்டுங்களா? ஒருத்தர் என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு கமெண்ட் ஒண்ணு போடுவார், எந்த நாளுமே எனக்கு செட் ஆகாதுன்னுவார். எந்த கிரகமே ஃபேவர் இல்லாம இருக்கும். ஒண்ணு அவரு கண்டுபிடிக்க தெரியாம இருக்கும், இல்லைன்னா நிஜமாவே அவருக்கு எந்த நாளுமே செட் ஆகல, எந்த கிழமையும் செட் ஆகல, எந்த தேதியும் செட் ஆகல, எந்த நம்பரும் செட் ஆகல, கண்டிப்பா எந்த கிரகமும் அவருக்கு ஃபேவரா இருக்காது. இதுதான் விஷயம். செக் பண்ணி பாருங்க. இந்த ஜாதகம் தசாபுக்தி வலுவாக இருந்து, முக்கியமாக இது வந்து நீங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னா நீங்க மேஷராசி 9ஆம் நம்பர் உங்களுக்கு யோக எண்ணு சொல்லிட முடியாது. நீங்க சிம்ம லக்னம், சோ சிம்ம லக்னத்தோடைய அதிபதி சூரியன், 1ஆம் எண் உங்களுக்கு யோகமாக இருக்குன்னு சொல்லிட முடியாது. உங்களுக்கு 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, ராசி அதிபதி, இந்த 4 பேர்ல கண்டிப்பா ஒருத்தர் இல்ல 2 பேர் டெஃபினட்டா நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. இவங்களுடைய எண், இவங்களுடைய நிறம், இவங்களுடைய கலரை டெஃபினட்டா நீங்க யூஸ் பண்ணலாம். 4 பேருக்குமே இப்போ லக்னாதிபதி, இப்போ மேஷராசி 9ஆம் நம்பர், இப்போ வந்து ரிஷபராசி 6ஆம் நம்பர், கும்பராசி 8ஆம் நம்பர் சொல்லவே முடியாது, ரைட்டுங்களா? கடகராசி 2ஆம் நம்பர் தான் உங்களுக்கு யோகர்னு கண்ணு முடின்னு சொல்ல முடியாது. அந்த ஜாதகத்துல அவர் அமாவாசை சந்திரனா இருக்கலாம், நீங்க கடகராசியா இருக்கலாம், உங்க ஜாதகத்துல அமாவாசை சந்திரனா இருக்கலாம், ஏன் உங்க ஜாதகத்துல உங்களுக்கு அவர் அவயோகரா இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ உங்க லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி பிளஸ் ராசி அதிபதி, இந்த 4 பேர்ல கண்டிப்பாக ஒருத்தர் இல்ல 2 பேர் 3 பேர் டெஃபினட்டா வலுவா இருப்பாங்க. அதுல ஒருத்தர் மிகப்பெரிய யோகரா இருப்பார். இல்லைன்னா வெளியே இருந்து கூட ஒரு யோகர் வருவார். வெளியே இருந்து கூட திருக்பலமாயி ஸ்தானபலமாயி எல்லாருடைய இவங்க திரிகோணாதிபதிகளுடைய பவர் இன்னொருத்தர் வாங்கியிருப்பார். அவருடைய நம்பர் கூட நீங்க பயன்படுத்தலாம், சரிங்களா? அப்படி நீங்க அந்த கிரகத்தோடைய நம்பர், நிறம், கிழமை, இதெல்லாம் பயன்படுத்தும் போது ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளுங்க. ஒருத்தர் வந்து கம்பி இரும்பு தொழில் பண்றாருன்னு வைங்க, ஒருத்தர் பெட்ரோல் பங்க் வச்சுன்னு இருக்காருன்னு வைங்க, ஒருத்தர் பார் வச்சுன்னு இருக்காரு. முக்கியமாக இரும்பு தொழில் பண்றார், ஸ்கிராப், இரும்பு ஸ்கிராப் பண்றார். இந்த வீட்டுக்கு கம்பி கட்டுறோம்ல, அந்த புதுசா வீடு கட்டும் போது கம்பி வாங்கி ரூஃப்லாம் போடுறோம்ல, அந்த கம்பி விற்பவருடைய ஜாதகத்துல எடுத்து பாருங்க, சனி பகவான் வலுவாக இருப்பார், திருக்பலமாக இருப்பார். அப்படி சனி பகவான் வலுவாக இல்லாமல் அவர் கம்பியை விற்கவே முடியாது, லாஸ் ஆயிட்டு கடையை மூடிட்டு போயிட்டே இருப்பார். இதுதாங்க விஷயம். ஒரு ஒரு கிரகத்தோடைய தொழில் தான் அந்த மனிதர் செய்வார். அந்த கிரகத்தோடைய ஆளுமையில தான் அந்த மனிதர் இருப்பார். அந்த கிரகம் என்ன சொல்லுதோ அதுதான் அவர் கேட்பார். சரிங்களா? என்ன இதுவோ அதுதான் நடக்கும். சரிங்களா? சோ உங்களுடைய யோக நம்பர் வந்து நீங்க உங்க பெயர் முக்கியமாக அந்த இப்போ ஒருத்தர் ரொம்ப கோவப்படுறார், அவருடைய பெயரை ஆட் பண்ணி பார்த்தா 9ஆம் நம்பரா இருக்கலாம். ஒரு ஞானியாக இருக்கிறார், ஒரு எல்லாம் தெரிஞ்சு அப்படியே மாடர்னா இருப்பார், ஆனா எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவரோட நம்பரை ஆட் பண்ணி பார்த்தா 7ஆம் நம்பரா வரும், ஞானியா இருப்பார். இந்த கிரிக்கெட்ல இந்த மகேந்திர சிங் தோனி ரொம்ப அழட்டிக்கவே மாட்டார், எல்லாருக்கும் அதான் பிடிக்கும். கேது நம்பர் காட்டிக்கவே மாட்டார். ஒரு ஒரு கிரகங்களுடைய இதை நீங்க செக் பண்ணி பாருங்க, அந்தந்த நபருக்கு பொருத்தி பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும். 4ஆம் நம்பர் ராகு. ஒருத்தர் 4ஆம் நம்பர் வீடு வாங்கினார், வீட்டுக்கு நம்பர் வந்து 4ஆம் நம்பர், ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அவரு சொன்னா நம்ப மாட்டீங்க, 200 ப்ராப்பர்ட்டி கிட்ட வாங்கினார். அவருக்கு ஊர்ல பெரிய அரண்மனை எல்லாம் கட்டிட்டார். 200 ப்ராப்பர்ட்டி இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒருத்தருக்கு, எனக்கு தெரிஞ்சவர். ஃபர்ஸ்ட் ஒரு வீடு வாங்கினார், அது 4ஆம் நம்பர் வீடு. கரெக்டா ராகு தசை வரும்போது 4ஆம் நம்பர் வீடு வாங்கினார். இன்னும் அந்த வீட்டுல தான் இருக்கிறார், சின்ன வீடு. ஊர்ல அவரோட சொந்த ஊர்ல அரண்மனை இருக்குது, எத்தனையோ வாடகை வருது, எத்தனையோ பெரிய பெரிய பில்டிங் இருக்கு. ஆனா அந்த சின்ன வீட்டுல தான் இருக்கார். அந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்னு. இந்த வீட்டை விட்டு வேற வீட்டுக்கு போய் ட்ரை பண்ணியிருக்காரு, அவருக்கு சரிவு ஏற்படுது, அதனால திருப்பி இந்த வீட்டுக்கு வந்துருவார். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த வீடியோல சொல்றேன். இந்த பதிவுல எண்களை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.